அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில். நாட்டில் உள்ள கோவில்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு தனி சிறப்பும் அதிசயங்களும் இருக்கும். அந்த வகையில் சென்னிமலை முருகன் கோயிலில் நடக்கும் அதிசயத்தை பற்றி பார்ப்போம். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் உள்ளது சென்னியாண்டவர் கோவில் எனப்படும் சுப்பிரமணிய சுவாமி கோவில். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அடி உயரத்தில் பசுமை மிக்க மரங்களாலும் மூலிகை குணம் கொண்ட செடிகளாலும் சூழப்பட்ட அழகிய வனப்பகுதியில் உள்ளது. இத்தல இறைவனை தண்டாயுதபாணி என்றும் அழைப்பார்கள். இங்கு இறைவன் அக்னி மூர்த்தியாக இரண்டு தலை கொண்ட முருகப்பெருமானாக திருக்காட்சி அளிக்கிறார். இந்த ஆலயம் கந்தசஷ்டி கவச பாடல் அரங்கேற்றம் செய்யப்பட்ட தலமாகும். வள்ளி தெய்வானை இருவரும் முருகப்பெருமானை திருமணம் செய்வதற்காக அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்ற பெயரில் தவம் செய்த சிறப்புமிக்க ஆலயம். இங்கு முருகப்பெருமானுக்கு பால் தயிர் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அபிஷேகம் செய்யப்படும் தயிர் புளிப்பதில்லை என்பதே இந்த ஆலயத்தின் அதிசய நிகழ்வாகும். மேலும் ஒரு அதிசயம் என்னவென்றால் மாமாங் தீர்த்தம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வறட்சியான கோடை காலத்திலும் மழையே இல்லாத போதும் கூட மலைக்கோவிலுக்கு தென்புறம் அமைந்துள்ள தீர்த்த விநாயகர் முன்பு திடீரென பொங்கி வழிந்தோடும் மாமாங் தீர்த்தமானது அதிசயம் நிறைந்த தெய்வீக சிறப்பாக அமைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.